இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இன்றும் கூட நாம் என்ன பாட இருக்கிறோம் என்றால், தேவனை ஆராதிக்கும் ஆராதனைக்குரிய பாடலை தான் பாட இருக்கிறோம். ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளது. நம்மளால் ஆராதிக்க முடியாது. நம்முடைய ஆவியையும் நம்முடைய ஆத்மாவையும் நம்முடைய சரீரத்தையும் பரிசுத்த ஆவியானவரோடு ஐக்கியப்பட்டால்தான் நமக்குள் உற்சாகம் வரும், நம்மால் ஆராதிக்க முடியும். இல்லைனால் யாராலும் தேவனை ஆராதனை செய்ய முடியாது. நமக்குள் ஆவியும் ஆத்மாவையும் சரீரத்தையும் தேவனோடு ஒப்புரவாக்கினால்தான் நாம் ஆராதிக்க முடியும். இப்போதும் கூட நாம் பாடுவோம். இது என்னுடைய 96வது பாடல். இதை பாடுவோமா? ஹல்லேலூயா, thank you Jesus. பரிசுத்த ஆவியே எங்கள் பரலோக தேவனே, பரிசுத்த ஆவியே எங்கள் பரலோக தேவனே, உம்மையே நாங்கள் என்றும் ஆராதிக்கின்றோம், உம்மையே நாங்கள் என்றும் ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். பரலோக தேவனே உம்மை ஆராதிக்கின்றோம், எங்கள் பரலோக தேவனே உம்மை ஆராதிக்கின்றோம். நித்திய ஆவியே எங்கள் நீதியின் தேவனே, நித்திய ஆவியே எங்கள் நீதியின் தேவனே, உம்மையை நாங்கள் என்றும் ஆராதிக்கின்றோம், உம்மையை நாங்கள் என்றும் ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். நீதியின் தேவனே உம்மை ஆராதிக்கின்றோம், எங்கள் நீதியின் தேவனே உம்மை ஆராதிக்கின்றோம். சத்திய ஆவியே எங்கள் சத்திய தேவனே, சத்திய ஆவியே எங்கள் சத்திய தேவனே, உம்மையை நாங்கள் என்றும் ஆராதிக்கின்றோம், உம்மையை நாங்கள் என்றும் ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். சத்திய தேவனே உம்மை ஆராதிக்கின்றோம், எங்கள் சத்திய தேவனே உம்மை ஆராதிக்கின்றோம். தூய ஆவியே எங்கள் துணையாளரே, தூய ஆவியே எங்கள் துணையாளரே, உம்மையை நாங்கள் என்றும் ஆராதிக்கின்றோம், உம்மையை நாங்கள் என்றும் ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். துணையாளரே உம்மை ஆராதிக்கின்றோம், எங்கள் துணையாளரே உம்மை ஆராதிக்கின்றோம். தேற்றரவாளனே எங்களை தேற்றும் தெய்வமே, தேற்றரவாளனே எங்களை தேற்றும் தெய்வமே, உம்மையை நாங்கள் என்றும் ஆராதிக்கின்றோம், உம்மையை நாங்கள் என்றும் ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். தேற்றும் தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். எங்கள் தேற்றும் தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். தேவாதி தேவனே உம்மை ஆராதிக்கின்றோம். எங்கள் தேவாதி தேவனே உம்மை ஆராதிக்கின்றோம். Hallelujah. Thank you Jesus.